ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா நம்ம கோயம்புத்தூர் ஒப்பணக்கார ஸ்ட்ரீட்ல உள்ள எஸ்பிபி சில்க்ஸ்ல தேர்ட் ஃப்ளோர்ல மென்ஸ் கலெக்ஷன்ஸ் தான் இருக்கும். ஸோ ஆனால் நிறைய ஆஃபர்ஸ் போயிட்டு இருக்குன்னு சொன்னாங்க.
ஆமாங்க.
ஸோ நம்ம ஷர்ட்ல வந்து பாத்தீங்கன்னா என்ன ஆஃபர் இப்போ கொடுத்துட்டு இருக்கீங்க மக்களுக்காக?
இந்த மாதிரி செட்டுங்க நாலு செட்டை வந்து தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒம்பது ரூபாங்க.
சரிங்கண்ணா, அவ்வளோதானுங்களா?
ஆமாங்க, ரொம்ப பிராண்டு, ரொம்ப குவாலிட்டியான
ஸோ காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸு, ஒர்க்கிங் பாய்ஸ்லாம் வந்து பார்த்துட்டு இருக்கீங்கன்னா இந்த மாதிரியான கலெக்ஷன்ஸ் மூணு ட்ரிபிள் நைனுக்கு நாலு பீஸ்.
ட்ரிபிள் நைன். ஆமாங்க,
சூப்பருங்க. காட்டுங்கண்ணா அதோட கலெக்ஷன்ஸ்.
இது ஒரு சட்டை பாருங்க,
ஸோ இதெல்லாம் பாருங்க, உங்களுக்கு ஃபுல் ஹேண்ட். ஸோ வரக்கூடிய ஷர்ட் நீங்க நாலு ஷர்ட் வந்து ட்ரிபிள் நைன் ருபீஸ்க்கு எடுத்துக்கலாம். காட்டுங்கண்ணா அதை. ஓகேங்க. ஸோ இதெல்லாமே ட்ரிபிள் நைன் ருபீஸ் தான். நீங்க இதுல காட்டக்கூடிய எந்த ஷர்ட் வேணாலுமே நீங்க நாலு ஷர்ட் வந்து எடுத்துக்கலாம். எவ்வளவு சூப்பரா இருக்கு பாருங்க. ஸோ இது மட்டும் இல்ல, இதெல்லாம் ஜஸ்ட் சாம்பிள் பீஸ் மட்டும் தான் நீங்க பார்த்துட்டு இருக்கீங்க. டேரக்டா ஷாப் வந்து விசிட் பண்ணி பாருங்க. உங்களுக்கு உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா வீக்லி சண்டே சண்டே வந்து பாத்தீங்கன்னா சூப்பரான ஆஃபர்ஸ் போயிட்டு இருக்கு. ஸோ அந்த ஆஃபர் கலெக்ஷன்ஸ் நீங்க வாங்க வர்றப்ப கூட நீங்க பார்க்கலாம். இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ்லாம் நாலு பீஸ் வந்து ட்ரிபிள் நைன் ருபீஸ் மட்டும்தான். ஸோ நம்ம எஸ்பிபி சில்க்ஸ்ல ஓ செக்குடு பேட்டர்ன் இருக்கு கொடுங்கண்ணா.
செக்குடு கூட இருந்து செக்குடு.
ஸோ இதெல்லாம் பாருங்க, செக்குடு பேட்டர்னு பாத்தீங்கன்னா உங்களுக்கு நாலு பீஸ் வந்து உங்களுக்கு ட்ரிபிள் நைன் தான். ஃபேப்ரிக் வந்து நல்ல ஒரு சூப்பரான ஃபேப்ரிக், நல்ல குவாலிட்டியான ஃபேப்ரிக். நீங்க பிராண்டட்ல எடுக்கக்கூடிய கலெக்ஷன்ஸ் மாதிரியே பாத்தீங்கன்னா நம்ம எஸ்பிபி சில்க்ஸ்ல உங்களுக்கு இந்த மாதிரி ஆஃபர்ல கொடுத்துட்டு இருக்காங்க. ஸோ உங்களுக்கு வந்து ஆஃபர் கலெக்ஷன்ஸ் வாங்கணும் அப்படின்னா நீங்க நம்ம எஸ்பிபி சில்க்ஸை விசிட் பண்ணலாம். இந்த கலெக்ஷன்ஸ்லாம் நீங்க ஆன்லைன்ல கூட பை பண்ணிக்கலாங்க. ஆனா ஆன்லைன்ல பண்ணிக்கலாம் இதையே பண்ணிக்கலாம்.
ஆ பண்ணிடலாங்க, பண்ணிக்கலாங்க.
ஸோ நீங்க எந்த ஊர்ல இருந்தாலுமே வேர்ல்டு வைடு எங்க இருந்தாலுமே நம்ம எஸ்பிபி சில்க்ஸ்ல இந்த மாதிரி ஆஃபர் கலெக்ஷன்ஸ், ஷர்ட் கலெக்ஷன்ஸ் நீங்க ஆன்லைன்ல பை பண்ணிக்கலாம். என்ன ஆஃபர் அப்படிங்கிற கலெக்ஷன்ஸ் வந்து நம்ம பார்க்கலாம். ஸோ வர சண்டே வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு lungi வந்து பாத்தீங்கன்னா டபுள் நைன் ருபீஸ் கொடுத்துட்டு இருக்காங்க. ஸோ அந்த கலெக்ஷன்ஸ் நம்ம பார்க்கலாம். ஆனா சொல்லுங்க, இந்த மூணு வாரமா வந்து ஷர்ட் வந்து ஒன் ஃபிஃப்டி ருபீஸ்க்கு கொடுத்தீங்க, இந்த வாரம் வந்து lungi தர்றீங்க. ஸோ எல்லாமே சூப்பரான காட்டன் லுங்கிஸ் இல்லைங்களா? எவ்வளவு கொடுக்குறீங்கன்னா வெறும் தொண்ணூத்தொன்பது ரூபாய் கொடுக்குறீங்க.
ஆமாங்க, தொண்ணூற்றி ஒம்பது ரூபாங்க ஒரு lungi. ஆமாங்க,
ஸோ சூப்பரான கலெக்ஷனுங்க. ஸோ இந்த மாதிரி லுங்கில பாத்தீங்கன்னா உங்களுக்கு டபுள் நைன் ருபீஸ் தான். டெய்லி வேருக்கு நீங்க வந்து ரொம்ப ரொம்ப சூப்பரான மெட்டீரியல். ஜஸ்ட் இதெல்லாம் நீங்க வந்து ஒன் ஃபிஃப்டி ஒன் எயிட்டிக்கு வாங்கிட்டு இருந்தா லுங்கிஸ் வந்து பாத்தீங்கன்னா இப்போ வந்து நான் சம்மர் ஆஃபர்ல நம்மளோட எஸ்பிபி சில்க்ஸ்ல வர்ற ஞாயிற்றுக்கிழமை அஞ்சு டு ஏழு உங்களுக்கு நைன்டி நைன் ருபீஸ் கொடுத்துட்டு இருக்காங்க. ஸோ அதுல இருக்கக்கூடிய கலெக்ஷன்ஸ் தான் நீங்க பாத்துட்டு இருக்கீங்க. இங்க பாருங்க, இந்த மாதிரி பிளைன், செக்குடு பேட்டர்ன், லைன்ஸ் சொல்லிட்டு ஏகப்பட்ட கலெக்ஷன்ஸ் வச்சிருக்காங்க. ஸோ இதெல்லாமே பாத்தீங்கன்னா ஜஸ்ட் நைன்டி நைன் ருபீஸ் தான். பாருங்க, இதெல்லாமே நைன்டி நைன் ருபீஸ்க்கு வரக்கூடிய கலெக்ஷன்ஸ் தான். ஸோ இது மட்டும் இல்ல, ஒரு நீங்க வந்தீங்க அப்படின்னா அள்ளிட்டு போகலாம். பட் இதுல வந்து பாத்தீங்கன்னா ஞாயிற்றுக்கிழமை ஒரு முந்நூறு பீசஸ் வந்து அவைலபிள். ஸோ யாருக்கெல்லாம் வேணுமோ அவங்க எல்லாம் கண்டிப்பா நம்ம எஸ்பிபி சில்க்ஸ் விசிட் பண்ணி இந்த ஆஃபர்ல இருக்கக்கூடிய கலெக்ஷன்ஸ் நீங்க அள்ளிட்டு போகலாம். பாக்குறோங்க, இதெல்லாமே just one double nine rupees தான். ஸோ இந்த கலெக்ஷன்ஸ்லாம் வந்து பாத்தீங்கன்னா வாங்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா நூத்தி பத்து நூத்தி தொண்ணூத்தொன்பது ரூபாய்க்கு இந்த மாதிரியான கலெக்ஷன்ஸ் வந்து நீங்க பை பண்ணிக்கலாம். ஸோ இதுல எல்லா கலர்ஸ்லயுமே அவைலபிள். காலர் பேட்டர்ன்ல நூத்தி தொண்ணூத்தொன்பது ரூபாய்க்கு சூப்பரான கலெக்ஷன்ஸ்ங்க. நீங்க வெளியில ஸ்போர்ட்ஸ்க்கு எதுக்கு வேணாலும் நீங்க போட்டுக்கலாம். ஸோ இந்த மாதிரி டிஷர்ட் நீங்க வெளியில வாங்குனீங்கன்னா ஃபோர் ஹண்ட்ரட் ஃபைவ் ஹண்ட்ரட் வாங்கக்கூடிய கலெக்ஷன்ஸ் எல்லாமே நம்ம எஸ்பிபி சில்க்ஸ்ல உங்களுக்கு வந்து ஒன் டபுள் நைன் ருபீஸ் கொடுத்துட்டு இருக்காங்க.
ஸோ இதெல்லாமே பாருங்க, ஒன் டபுள் நைன் ருபீஸ் தான். ஸோ இதெல்லாமே பாருங்க, நல்ல ஒரு சூப்பரான கிளாத்துங்க, நல்ல ஒரு மெட்டீரியல். ஸோ இதெல்லாமே வந்து இந்த ரேட்டு கிடைக்காது. இப்போ வந்து சம்மர் ஆஃபர்ல வந்து பாத்தீங்கன்னா கொடுத்துட்டு இருக்காங்க. ஸோ இதெல்லாமே ஒன் டபுள் நைன் ருபீஸ் தான். எல்லா சைஸஸுமே வந்து அவைலபிள். ஸோ இந்த சைஸ் தான் அப்படின்னு இல்லை, நீங்க எந்த சைஸ் வேணாலும் எடுத்துக்கலாம். எல்லா சைஸ்லயுமே வந்து பாத்தீங்கன்னா டிஷர்ட் வந்து அவைலபிளா இருக்கு. ஸோ இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிடிச்சிருக்கும். இந்த பிடிச்ச கலெக்ஷன்ஸ் ஸ்க்ரீன்ஷாட் சென்ட் பண்ணி ஸ்க்ரீனில் தெரியாத நம்பருக்கு நீங்கள் காண்டாக்ட் பண்ணி கூட பர்ச்சேஸ் பண்ணிக்கலாங்க. இந்த மாதிரி நெக் பனியன் உங்களுக்கு வந்து ஃபுல் ஹேண்ட் பனியன் கூட பார்த்தீங்கன்னா ஒன் டபுள் நைன் ருபீஸ் கொடுத்துட்டு இருக்காங்கன்னா, நம்மளுக்கு மழைக்கு வந்து தேவையான ஒன்று பார்த்தீங்கன்னா ரெயின் கோட் தான். ஸோ அந்த ரெயின் கோட் வீடியோ தான் நம்ம பார்க்க போகிறோம். இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா எயிட் ஹண்ட்ரட்லேருந்து ஸ்டார்ட் ஆகி தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் வரைக்கும் கலெக்ஷன்ஸ் இருக்கு. ஸோ அதோட கலெக்ஷன்ஸ் ஒவ்வொன்றா பார்க்கலாம். இதெல்லாம் பாருங்க, எல்லாமே பிராண்டடுங்க, சூப்பராக இருக்கு. ஸோ இதெல்லாம் வந்து நீங்க வெளியில போறப்ப வந்து எடுத்துட்டு போறதுக்கும் கம்ஃபர்டபுளா இருக்கும், நல்ல ஒரு சாஃப்டா இருக்கும், கூலிங்கா இருக்கும் இல்லைங்களா?
ஆ, கூலிங்க.
ஓகேங்க, சூப்பரா இருக்கு பாருங்க.
இதெல்லாம் நல்லா தண்ணி பட்டனை போய் போயிடும்.
பட்டாலே போயிடும். ஓகேங்க. இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா தண்ணியும் வந்து பாத்தீங்கன்னா நிக்காது, சீக்கிரமே வந்து அப்சர்வ் பண்ணிக்கும். அந்த மாதிரியான கலெக்ஷன்ஸ் தான். ஸோ இதெல்லாமே பேக்கெட்டோட வர்ற மாதிரி கலெக்ஷன்ஸ். எல்லா சைஸஸும் அவைலபிள். என்னென்ன சைஸஸ் வந்து அவைலபிளுங்கண்ணா?
அதான் இது three X L, four X L அந்த மாதிரி.
Three X L four X L வரைக்கும் அவைலபிள்.
four XL. ஆ ஆ
ஓகேங்கண்ணா. இந்த இப்போ பார்த்தீங்கன்னா ஏதாவது இதுக்கு வந்து eight hundred to thousand five hundred அதுக்கு மேலேயுமே கலெக்ஷன்ஸ் வச்சிருக்கீங்களா பிராண்டட்ல?
அது ஆயிரத்தி இரநூறு அந்த ரேஞ்சில்.
ஓகேங்கண்ணா. பேண்ட் வித் டாப், அந்த பேண்ட் வித் ஷர்ட் அந்த கலெக்ஷன்ஸ் இருக்கு.
பேண்ட்டு இது அதில் வந்து முந்நூறு ஐநூறு அந்த ரேஞ்சில் வரும்.
அந்த ரேஞ்சிலே வச்சிருக்கீங்களா? சூப்பருங்க. Three hundred to five hundred வரைக்குமே பார்த்தீங்கன்னா அதுலேயும் வச்சிருக்காங்க. சூப்பருங்கண்ணா. ஸோ ஒவ்வொரு கலெக்ஷன்ஸும் நீங்கள் பார்த்தீங்க, இந்த மாதிரி ரெயின் கோட்லாம் வந்து வாங்கணும் அப்படின்னா நம்ம எஸ்பிபி சில்க்ஸ் விசிட் பண்ணி பாருங்க. Thanks for வாட்சிங். Bye bye.